எல்லாருக்கும் ஐயா உண்டு. ஐயாவுடைய அருளால் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு நாம் இப்பொழுது சில கேள்வி பதில்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே ஐயாவுக்கு விளக்கு நியமிப்பதற்கு நல்லெண்ணெய் பயன்படுத்தலாமா என்று ஒரு கேள்வி வந்திருக்கிறது. அதற்கு முன்னாடி நாம் அறிய வேண்டிய பெரிய விஷயம் என்னன்னு கேட்டால், வழிபாட்டிலே மூன்று நிலைகள் இருக்கிறது. ஒன்று தமோகுண வழிபாடு, இரண்டாவது ரஜோகுண வழிபாடு, மூன்றாவது சத்வகுண வழிபாடு. தமோகுண வழிபாடு என்று சொன்னால் பேய் பிசாசுகளை வணங்குவது, முன்னோர்களை, இறந்து போன முன்னோர்களை வணங்குவது, துஷ்ட தேவதைகளை வணங்குவது, ஆடு கிடாய் அறுத்து வெளியிடுவது, இதெல்லாம் ஒரு அரக்க வழிபாடு போல, அதாவது அசுர வழிபாடு. இது ஒரு நிலை, தமோகுண வழிபாடு. ரெண்டாவது ரஜோகுண வழிபாடு. ரஜோகுண வழிபாடுன்னு வரும் பொழுது பூசை, புனக்காரம், தீபாரணை, ஆராதனை, ஐயா இதெல்லாம் தடை பண்ணியிருக்காங்க. ஐயா இதையெல்லாம் தடை பண்ணியிருக்கிறாங்க. இது ரஜோகுண வழிபாடு. முதல்ல தமோகுண வழிபாடையும் ஐயா ஆடு கிடாய் கோழி அறுத்து வெளியிடார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேய்பிசாசுகளை வணங்கி திரியார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரஜோகுண வழிபாட்டில் காவடி, காணிக்கை, பூஜை, புனக்காரம், சேவித்தல், ஆராதனை, தீபாரணை, இதெல்லாமே ஐயா வேண்டாம் என்று சொல்லி, இது ரஜோகுண வழிபாடு, ரெண்டாவது வழிபாடு. மூன்றாவது ஒரு வழிபாடு இருக்குது, இது சத்துவகுண வழிபாடு. இது தவம், தியானம், தர்மம், அன்பு, பொறுமை, கருணை, வாய்மை, நேர்மை, இப்படிப்பட்ட தெய்வ வார்த்தைகள். இது அத்தனையும் தெய்வ நிலை. இங்கே நேர்மை எடுத்தாலும் தெய்வ நிலை தான், வாய்மை எடுத்தாலும் தெய்வ நிலை தான், பொறுமை எடுத்தாலும் தெய்வ நிலை தான், தவத்தை எடுத்தாலும் தெய்வ நிலை தான், அன்பை எடுத்தாலும் தெய்வ நிலை தான், கருணை எடுத்தாலும் தெய்வ நிலை தான். இந்த தெய்வ நிலை தான் ஐயா வழிபாடு. ஐயா வழி தெய்வ நிலை, சத்துவகுண வழிபாடு. இப்போ ஐயா பிச்சி மலரை மட்டும்தான் எடுத்திருக்காங்க. பிச்சி மலர், மலர்களிலே மிக மிக வெண்மையானதும் மென்மையானதும் வாசம் நிறைந்ததும் பிச்சி மலர். இது சத்துவகுண மலர். சத்துவகுண மலர். ஒவ்வொரு மலருக்கும் ஒரு குணம் உண்டு, ஒரு தனித்தன்மை உண்டு.
அப்போ ஐயா இந்த வழிபாட்டிலே ஐயாவுக்கு உகந்த மலராக பிச்சி மலர் எடுத்தாருன்னா மக்கள் அவ்வளவு மென்மை படைத்தவர்களாக, அன்பு படைத்தவர்களாக, கருணை உள்ளவர்களாக, கொடுக்கிற மனம் அதிகம் உள்ளவர்களாக, கொடுக்கிற மனம் அதிகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் ஐயாவளியினுடைய பெரிய விஷயம். எடுக்கிற மனம் இருந்தால் கொடுக்கிற மனம் வராது. இதெல்லாம் இந்த மென்மையான தன்மை. அதனால தான் ஐயா பிச்சி மலர் எடுத்தாங்க. ரெண்டாவது எண்ணெய்னா ஐயாவுக்கு தேங்காய் எண்ணெய் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். தேங்காய் எண்ணெயை பற்றி சொல்லணும்னா சொல்லலாம். எப்படின்னா, இப்போ அதை ஒரு நம்ம ஒரு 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 சமையல் பண்ணுறது கூட மற்ற எண்ணெய்களை விட தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துகிற பொழுது அதனுடைய வாசம், அதனுடைய குணம் ரொம்ப அபூர்வமானது. எண்ணெய்களிலே மணக்கக்கூடிய இயல்பான இயற்கை, அதாவது ஆக்சிஜன் நிறைந்த, பிரணவம் நிறைந்த ஒரு எண்ணெய் இருக்குன்னா அது தேங்காய் எண்ணெய் தான். அதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாமி தோப்பிலே ஐயாவுடைய பள்ளி அறைக்குள்ளே செல்லுகிற பொழுது அங்கே விளக்கு நியமிப்பாங்க, பிச்சி மலர் அதிகமாக போட்டிருப்பாங்க. நீங்கள் இந்த மேற்கு வாசல் வாயிலாகவும் அதுபோல் வடக்கு வாசல் வாயிலாகவும் உங்கள் முகத்தை அந்த ஜன்னல் வழியாக உள்ளே நீங்கள் கொஞ்சம் மனசை ஒருநிலைப்படுத்தி பார்த்தால் அந்த வாசனை, இது தெய்வீக சத்துவ குணம் நிறைந்த இதுபோல ஒரு வாசனை எங்கும் இல்லை, எதிலும் கிடையாது. அப்படிப்பட்ட வாசனை ஐயாவுடைய பள்ளி அறையிலிருந்து வெளிப்படுகிறது. அதுக்கு ஒரே காரணம் பிச்சி மலரும் ஐயாவுடைய தேங்காய் எண்ணெய் விளக்கு நியமிப்பதந்தான். வேற எதிலும் இந்த மனம் வருவதற்கு வாய்ப்பில்லை. அதனால் எண்ணெய்களிலே முன்னாடியெல்லாம் பின்னைக்க எண்ணெய், அதாவது பின்னைக்க அது கரகரன்று இருக்கும், அதுதான் பயன்படுத்துகிறாங்க. அது ஒரு நிலை. அந்த காலத்தில் அப்படி இருந்தாங்க மக்கள், அவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாங்க. அதுக்கு பிறகு விளக்கெண்ணெய்ன்னு சொல்லி பலவிதமான எண்ணெய்கள் கலந்த ஒரு எண்ணெய். இப்போ தான் மக்கள் ஐயாவுக்கு உகந்த தீபம் தேங்காய் எண்ணெயில். ஆனால் பசுவெண்ணெயும் பயன்படுத்தலாம், அதுலேயும் தப்பு இல்லை. ஆனால் பசுவெண்ணெயை காட்டிலும் நமக்கு ஐயா தந்த தீபம் தேங்காய் எண்ணெய்.
அதுபோல் ஐயாவுக்கு உகந்த மலர் பிச்சி மலர். ஐயாவுக்கு நம்ம அன்னம் வைக்கிற பொழுது இன்றைக்கும் ஐயாவுடைய சாமி பதியிலே கத்தரிக்காய், வாழைக்காய், மிளகாய், பூசணிக்காய், கும்பளங்காய் 5 காய்கள் தான் பயன்படுத்துவாங்க. நம்முடைய சாமிதோப்பு பதியில் தருகிற அன்னத்தினுடைய ருசியைப் போல எங்கு எந்த உலகத்திலே போய் நீங்கள் சாப்பிட்டாலும், எந்த உயர்ந்த ஹோட்டல்களில் சாப்பிட்டாலும், பெரிய பெரிய ஆடம்பரமான திருமண வீடுகளில் சாப்பிட்டாலும் ஐயாவுடைய பதியில் தருகிற அன்னத்தின் சுவையைப் போல எங்கும் இல்லை. இங்கு தேவையில்லாத கேரட்டு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் பயன்படுத்துவதில்லை. ஆனால் 5 காய், அதில் முதல் காய் பூசணிக்காய், இது மண் தத்துவம். இரண்டாவது காய் கும்பளங்காய், இது தண்ணீர் தத்துவம். மூன்றாவது காய் மிளகாய், அது அக்னி தத்துவம். நான்காவது வாழைக்காய், அது காற்று தத்துவம். ஐந்தாவது கத்தரிக்காய், இது ஆகாச தத்துவம். 5 பூதங்களையும் காயாக மாற்றி அதை நமக்கு சமைத்து தருகிற உணவுதான் ஐயாவுடைய அன்னம், உம்ப அன்னம். இது பஞ்சபூத சுத்தின்னு சொல்லுவாங்க. இயற்கையை நமக்கு சாதகமாக மாற்றுவதற்கு ஐயா தந்த ஒரு நிலைதான் ஐயாவுடைய அன்னம். இதுபோல ஐயா நம்ம நினைக்கிறோம், நிறைய பேர் நினைக்கிறோம், ஐயா வழியிலையா நல்லெண்ணெய் பயன்படுத்தக்கூடாது, வேறு எண்ணெய்கள் பயன்படுத்தக்கூடாது. வேற்றுமை அல்ல, இது அந்தந்த வழிபாட்டுக்கு உரியது. இப்போ நீங்கள் ஒவ்வொரு யுகத்திலும் எடுத்து பாருங்கள், கிருஷ்ணருடைய வழிபாடு வேறு, ராமருடைய வழிபாடு வேறு, முருகபெருமானுடைய வழிபாடு வேறு, சிவனுடைய வழிபாடு வேறு, அவங்களுடைய மலர்களுடைய தன்மைகள் வேறு, இப்படி எல்லாமே வேறு வேறையாக தானே இருக்கு. ஏன்னா அந்த அந்த வழிபாட்டுக்கு அது உகந்ததாக இருந்திருக்கிறது. ஆனால் கலியுகத்தில் ஐயா ஐயாவுடைய வழிபாட்டு முறை அத்தனையும் நீங்கள் பொங்காலைக்கு ஐயா வந்து பால், ஐயாவுக்கு பால் வைக்கிறோம் அப்படி தான் சொல்கிறோம். பால் வைக்கிறோம்னு சொன்னால் பசும்பாலை விட்டு காய்க்கிறதில்ல. நம்ம சாதா மற்ற மாதிரி பொங்காலை, பச்சையரிசி பாலை பொங்காலைன்னு சொல்லுவாங்க. ஐயா வழியில் அது பால் வைக்கிறது. அதுபோல் மற்ற இடங்களில் பிரசாதம் அப்படின்னு சொல்கிறத ஐயா இனிமம், எல்லாமே ஐயா வழியில் எதுவும் பழைய வார்த்தைகள் கிடையாது. இனிமம், அதுபோல் நம்ம துணி ஆடைன்னு சொல்கிறோம், ஐயா அதை வஸ்திரம்னு சொன்னாங்க. அதுபோல் குளிக்கிறத பதமிடுதல், பதமிடுதல் என்றாலே பக்குவப்படுதல் தான். பதம் ஐயா நாங்கள் பதம் அப்படி சொல்லி தான் பதம் இடணும். ஐயா நாங்கள் பதம் இடணும்னு சொல்லி ஐயா சிவசிவ அரகரா சொல்லி தான் பதம். அதான் ஐயா நங்கையே என்னுடைய நாமம் அது கேட்டதுண்டால் பால் போல் பதம் போல் பாவந்தீர் அன்பருக்கு. ஐயாவுடைய நாமத்தை கேட்டாலே எப்படிப்பட்ட தண்ணீரில் நீங்கள் பதமிட்டாலும் அது உங்களுக்கு பால் போல் பதம் போல் பாவம் தீர்க்கக்கூடிய புனித தீர்த்தமாக மாறிவிடும். அதுபோல் பூஜைக்கு ஐயா பணிவிடை, பணிவிடைங்கிறது பெற்ற தாய் தந்தையருக்கு பிள்ளைகள் செய்வதைப் போல நம்முடைய தந்தையாகிய இறைவனுக்கு நாம் பணிந்து தாழ்ந்து பணிந்து நடந்தவருக்கு இல்லையா, சரணம் சரணம் என்று தாழ்ந்து பணிந்து நடந்தவருக்கு நாடு நமக்கென்று எடுத்து கொடுத்து ஆள வருகிறார். அந்த பணிந்து செய்கிறது, அன்போடு செய்கிறது, கருத்தோடு செய்கிறது, கவனத்தோடு செய்கிறது, விழிப்புணர்வோடு செய்கிறது. ஏன்னா நம்ம ஏதோ மற்ற வழிபாடை போல நம்ம எதை கொடுத்தாலும் ஐயா ஏற்க மாட்டாங்க, எப்படி கொடுத்தாலும் ஏற்க மாட்டாங்க. ஐயா ஏற்கக்கூடியது ஒன்று அன்போடு, அந்த அன்பை விட மேலு கருத்து, கவனம், விழிப்புணர்வோடு செய்யணும். ஐயாவுக்கு செய்கிற செயலிலே நம்முடைய கருத்து இருக்க வேண்டும், மன ஒருநிலைப்பாடு. அகிலத்திரட்டிலே ஐயா முழுக்க முழுக்க நமக்கு வலியுறுத்தியது மன ஒருநிலைப்பாடு. இதுதான் சத்துவ குண வழிபாடு. தியானம், தவம், பக்தி, இந்த நல்ல நிலைகளை நாம் கை கொள்ள வேண்டும் என்றால் ஐயா தந்த உலகத்திலேயே சத்துவ குண வழிபாடு என்றது ஐயா மட்டும்தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி கடவுள் அவதாரம் எடுத்திருக்கிறாங்க, எந்த கடவுளும் சத்துவ குணமாக இருந்ததில்லை. ராமரும் போர் செய்தார், கண்ணனும் போர் செய்தார், முருகபெருமானும் போர் செய்தாங்க. ஆனால் ஐயா போரே செய்யலை, கூட படைகள் துணை இல்லாமலே குறும்பை அடக்கவே வந்தவர் சத்துவ குணத்தார். உங்களுக்கு தெரியும், மகாத்மா காந்தி இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தருவதற்கு சத்தியாகிரகம், அதாவது கத்தியின்றி இரத்தமின்றி ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி இந்தியாவுக்கு சுதந்திரம் தந்தார் என்றால் அதுதான் ஐயாவை அவர் பின்பற்றி இருக்கிறார். ஐயா காட்டி தந்த வழியைத்தான் மகாத்மா காந்தி கடைபிடித்தார். உண்மையிலேயே என்னை பொறுத்த அளவிலே மகாத்மா காந்தி தான் முதல் ஐயா வழி. ஏன்னா ஐயா ஐயாவுடைய வருகைக்கு பிறகுதான் சுவாமி விவேகானந்தர், மகாத்மா காந்தி இவர்களெல்லாம் செயல்பட்டிருக்காங்கன்னா ஐயாவுடைய அந்த சத்தியாகிரகம், கத்தியின்றி ரத்தமின்றி அமைதி புரட்சி, அமைதியினால பெரிய மாற்றத்தை, இதுதான் சத்துவகுண வழிபாடு. போருக்கு மக்கள் அப்படியே துணிஞ்சு நின்ற பொழுது ஐயா என்ன சொன்னாங்க? மக்களே வேண்டாம், நீங்கள் யாரும் சண்டை பிடிக்கக்கூடாது. இதே கடவுள்தான், இதே வைகுண்ட கடவுள்தான் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்திலே அர்ஜுனன் ஆயுதத்தை கீழே போட்டுவிட்டு நான் காட்டுக்கு சென்று பிச்சை எடுத்து பிழைக்கிறேன்னு சொன்ன பொழுது, ஹே அர்ஜுனா, உன்னுடைய தர்மம் சத்திரிய தர்மம், நீ போர் செய்ய வேண்டுமடா. நீ போர் செய்தால்தான் உன் தர்மத்தை காக்க முடியும். அது சத்துவ குணம் அல்ல, அது ரஜோகுணம், ரஜோகுண வழிபாடு. ஆனால் இப்போ ஐயா கலினிச படை பதிக்குள்ளே வருகிற பொழுது மக்கள் போருக்கு எதிர்த்து நின்றார்கள். ஐயா என்ன சொன்னாங்க பார்த்தீங்களா? பொறுத்து இருந்தவரே பெரியோர் ஆகமக்கா, அறுத்திடமென்றால் எனக்கு அபூர்வம் இல்லையா? கலிப்படை என்ன பண்ண முடியும் இல்லையா? அதனால பொறுமையா இருங்க, அன்பா இருங்க. இதுதான் சத்துவகுண வழி. இந்த சத்துவகுண வழிபாடை உலகத்துக்கு தந்த ஒரே ஆண்டவர் கர்த்தாதி கர்த்தன், கர்த்தாதி கர்த்தன், தேவாதி தேவன், தேவாதி தேவன், மூவாதி மூவருக்கும் முன்னுதித்து வந்தவர், உலகளந்த ஆண்டவர் Ayya Vaikundar மட்டும்தான் இந்த உலகத்திலே போர் செய்யவோ சண்டை பிடிக்கவோ இல்லை ஐயா வழியிலே உலக மக்களை சேர்ப்பதற்காக உலகத்தில் நீங்கள் போராட்டம் நடத்துங்கள், பிரச்சனை பண்ணுங்கள் என்று சொல்லவில்லை. தன்னளவு வந்தாலும் சட்டமசையாதே, ஓர வேண்டுமென்றால் ஒருவர் பகை ஆகாதே, தாழ வேண்டுமென்றால் சர்வதற்கும் தாழணுமே, பொறுமை பெரிது பெரிய திருமகனே, தர்மம் பெரிது தாங்கீரு என்று அத்தனையும் தன்னை அப்படியே தாழ்மைப்படுத்தி சத்ருவோடு சாந்தம் உற. உன்னை ஒருத்தன் சத்ருவாக இருந்தாலும் அவனிடத்தில் அன்பு பாராட்டு. உன்னை ஒருத்தன் அவமானப்படுத்தினாலும் அவனுக்காகவும் கடவுள்கிட்ட வேண்டுதல் பண்ணு. இப்படி எல்லோரையும் அன்பு வழிக்குள்ளே தான் நடக்க சொன்னாரே தவிர வம்பு வழியை பற்றி சிந்திக்காத ஒரே ஒரு வழிபாடு ஐயாவுடைய வழிபாடு மட்டும்தான். அதனால தான் ஐயாவுடைய வழிபாட்டிலே சத்துவ குணம் நிறைந்த எந்த பொருளாக இருந்தாலும் சரி, பக்தனாக இருந்தாலும் அப்படித்தான் இருக்கணும், கனியாக இருந்தாலும் அப்படித்தான் இருக்கணும், மலராக இருந்தாலும் அப்படித்தான் இருக்கணும், தீபமாக இருந்தாலும் அப்படித்தான் இருக்க வேண்டும். அதனால் சத்துவகுணம் படைத்தவர்கள் தான், சத்துவ குணம் படைத்த பொருட்கள் தான் ஐயாவுக்கு பணிவிடைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் ஐயாவுடைய அன்பு பிள்ளைகளே, எல்லோரும் அன்பு நிறைந்தவர்களாக, சத்துவ குணம் நிறைந்தவர்களாக, பொறுமை நிறைந்தவர்களாக நம்ம மாற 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 ஐயா அவரோடு நம்மளை சேர்த்து கொண்டு தர்மீக வாழ்வை தருவார் என்று நம்முடைய வழிபாட்டிலே தேங்காய் எண்ணெயும் மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் என்பது ஐயாவுடைய விருப்பம். அதை நாம் செயலாக்கும் என்று சொல்லி அன்போடு விடைபெற்றுக் கொள்கிறோம். ஐயா உண்டு, அன்பு வணக்கம்.